அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் மிதுன ராசியில் குருவுடன் இணைந்து சஞ்சரித்து வந்த சுக்கிர பகவான் எண்ணி மூன்றே நாளில் சந்திரனின் ஆட்சி வீடான கடகராசிக்கு பயிற்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் புதனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை உங்களுடைய ராசிக்கு ஏற்படுத்துகிறார். அந்த வகையில் கும்பராசினியர்களுக்கு சுக்கிரனுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும் கடகத்தில் சுக்கிரனும் புதனும் இணைந்து புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் சிம்மத்தில் சூரியனும் கேதுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னிராசியில் செவ்வாயும் கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கும்பராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் மூன்றாம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் கடகத்திற்கு வரும்போது உத்தியோகத்தில் சில மாற்றங்களும் ஏற்றங்களும் வரலாங்க. புத சுக்கிர யோகம் ஏற்படும் இந்த நேரத்தில் கும்பராசினியர்களான உங்களுக்கு பொருளாதார பற்றாக்குறை அகலுங்க. இவ்வளவு நாட்களாக பொருளாதார ரீதியாக பல இன்னல்களை சந்தித்து வந்த உங்களுக்கு இனி வரும் காலங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல வருமானம் உயர்விற்கு வழிபிறக்குங்க. பழைய கடன்களை கொடுத்து மகிழ இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம உடல் நலன் சீராக மாற்று மருத்துவம் உங்களுக்கு கை கொடுக்குங்க. அதனால் ஆரோக்கியத்திலும் நல்ல ஒரு அபிவிருத்தியை நீங்கள் காணக்கூடிய தருணமாக தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்து இணைந்து லாபத்தை வரவழைத்து கொடுக்க முன் வருவாங்க. இப்படிப்பட்டவர்களை நீங்கள் உங்களுடைய பணியில் நிர்ணயித்து உங்களுடைய பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகமான சூரியன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் பலமாக அமர்ந்து உங்களுக்கு நன்மை செய்கிறார். வாரத்தின் மத்திய பகுதியில் அவர் 7ஆம் இடம் மாறி கேதுவுடன் இணைவதால் அலைச்சல்கள் ஏற்படலாங்க. 5இல் சுக்கிரன் குரு அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்வையிடுவதால் பிரச்சனைகளின் வீரியம் குறையுங்க. கவனத்தோடு இருந்தால் காரியத்தை சிறப்பாக சாதித்துக் கொள்ளலாம். கலைத்துறைக்கு சிறப்பாக இருக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் முன்கோபத்தை தவிர்த்துக்கோங்க, அவசரப்பட வேண்டாம். தொழிலில் புதிய முதலீடுகள், புதிய முயற்சிகள் இப்போது செய்ய வேண்டாங்க. ஆரோக்கியத்தை உங்களுக்கு எச்சரிக்கை தேவை. சகோதர விஷயங்கள்ல கருத்து வேறுபாடுகள் ஏற்படுங்க. அதே போல் எதிலும் கவனமும் பொறுமையும் இந்த நேரத்தில் தேவை என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. எடுத்தோம் கவுத்தோம் என்று தடாலடியாக ஒரு வேலையை செய்து முடிக்காமல் பொறுமையாக நிதானமாக முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது எதிர்பாராத வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இக்காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். பகை கிரகமான சூரியன் அவரை பார்க்கிறாரு. மேலும் சனியோடு ராகுவும் இணைந்து சஞ்சரிப்பதால் இக்காலகட்டம் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதனால் இத்தருணங்கள்ல எதையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய இயலாது. இனம் புரியாத ஏதோ ஒரு கவலை உங்களுடைய மனதில் மேலோங்குங்க. வீண் பலிகள் வீடு தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பிறருக்கு உதவி செய்ய போய் உபத்திரத்தில் முடியலாங்க. அதோடு அஷ்டம செவ்வாயும் சஞ்சரிப்பதால் வாகனத்திலும் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. குலதெய்வ வழிபாடு நன்மையை வழங்கும் ஒரு வழிபாடா அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்ட கிரகநிலைகள் ஆராய்ந்து பார்க்கும் போது இத்தருணங்கள்ல ஜென்ம ராசியில் வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்திருப்பது அதிக அலைச்சலையும் உழைப்பையும் ஏற்படுத்துதுங்க. இதனை உறுதி செய்வது போல் அஷ்டம ராசியில் செவ்வாயும் அமர்ந்திருக்கிறார். ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிகவும் அவசியம். சிறு உபாதையானாலும் மருத்துவரிடம் காண்பித்து சிகிச்சை பெறுவது நல்லதுங்க. வருமானத்திற்கு சமமான செலவுகளும் இத்தருணங்கள்ல இருக்குங்க. அதே போல் இந்த மாதத்தின் கடைசி பகுதி பணப்பற்றாக்குறை சற்று கடுமையாக இருக்கக்கூடும் என்பதால பணம் கொடுப்பது, கடன் வாங்குவது ஆகிய இரண்டு விஷயத்தையும் தவிர்ப்பது அவசியங்க. குடும்ப பிரச்சனைகளும் கவலையளிக்கும். திருமண முயற்சிகள்ல சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் பின்பு வரன் அமையுங்க. அதே போல் புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருக்கும் மகர ராசினியர்களுக்கு புத்திர பாக்கிய யோகமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் பாக்கிய லாபஸ்தானங்களுக்கு குரு பகவானுடைய சுப பார்வை ஏற்படுவதால் வர்த்தகத்துறையினருக்கு லாபகரமான ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். உங்களுக்கு சரக்குகளுக்கு சந்தையில் நல்ல ஒரு வரவேற்பும் லாபமும் கிடைக்க இருக்கு. சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பாங்க. புதிய சரக்குகளை மக்களிடையே அறிமுகப்படுத்துவதற்கு ஏற்ற ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல உத்தியோகத்தில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துறைக்கு அதிகாரியான செவ்வாய் ராசிக்கு அஷ்டமஸ்தானமாகிய கன்னியில் நிலை கொண்டுள்ள இதால பணிச்சுமை சற்று அதிகமாக தான் இருக்குங்க. இருந்தாலும் கூட மேலதிகாரிகளின் ஆதரவு பணிகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்தும். லாபம் சிலருக்கு ஊதிய உயர்வு கிடைப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதே போல் ஒரு சிலருக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ அல்லது உத்தியோகத்தில் சில சலுகைகள், இடமாற்றம் ஆகியவை நீங்கள் உங்களுடைய விருப்பப்படி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல கல்வித்துறையை தங்கள் அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை உணர்ந்து உங்களுடைய முழு படிப்பையும் முழு கவனத்தையும் கல்வியில் செலுத்துவது அவசியமானதா அமைஞ்சிருக்குது. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிகாரம் கொண்டுள்ள பூமிக்காரகரான செவ்வாய் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வயலில் கடுமையாக உழைக்க வேண்டி வரும். செவ்வாய் உஷ்ண கிரகமாவதால் கடுமையான வெளியில் பாடுபட வேண்டியிருக்கும். தண்ணீர் பற்றாக்குறையும் ஓரளவு சமாளிக்க வேண்டியிருக்குங்க. பழைய கடன்கள் மன அமைதியை பாதிக்கும். அதனால் கவனமாக இருப்பது நல்லது. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாயும் ஜென்ம ராசியில் சனி மற்றும் ராகுவினுடைய கூட்டு சேர்க்கையும் இருப்பதால் உங்களுடைய உடல் நலனில் கவனமாக இருப்பது அவசியம். சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி சிகிச்சை எடுத்துக்கொள்வது அவசியங்க. நரம்பு தளர்ச்சி, கை கால் குடைச்சல், ஒற்றை தலைவலி, மாதவிடாய் சம்பந்தமான கோளாறுகள் ஆகியவை பாதிக்கப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதனால் கும்பராசினியர்கள் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. அதே போல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் காலையில் எள் பருப்பு நெய் கலந்த சாத உருண்டைகள் 3 காகத்திற்கு உணவாக வைத்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.